அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நான் உங்கள் Karthikeyan. Kanshika click YouTube channel மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோ ஷார்ட் பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய 5 விரல்களில் எந்த விரலில் நீங்கள் விபூதி பூசினா என்ன பயன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நடுவிரலில் நீங்கள் விபூதி பூசுனீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நிம்மதி இல்லாத தன்மை ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆள்காட்டி விரல் மூலியமாக நீங்கள் விபூதி பூசுனீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற பொருட்கள் மூலியம் நாசமாகும், பொருட்கள் வந்து நாசமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கட்டை விரல் மூலியமாக நீங்கள் விபூதி பூசுனீங்க அப்படின்னா தீராத வியாதி வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது பாசிட்டிவ் பார்க்கலாம். மோதிர விரலால் நீங்கள் விபூதி தொட்டு பூசினீங்களா அப்படின்னீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அளவற்ற மகிழ்ச்சிகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மோதிர விரலாலும் கட்டை விரலாலும் சேர்த்து விபூதி பூசினால் உலகமே உங்களுக்கு வசப்படும், நீங்கள் எடுக்கும் முயற்சியை வெற்றியை தரும் அப்படிங்கிறது ஐதீகம் சொல்லுது, நம்பிக்கையும் கூட. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.